Ten second video viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் வந்து சவுதி அரேபியா வீட்டு பணியாளர்களுக்கு சம்பளத்தை உறுதி செய்ய சம்பள அட்டை வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது தொடர்பான தகவலை இன்று பார்க்க இருக்கின்றோம். சவுதி அரேபியாவில் அனைத்து வகை வீட்டு பணியாளர்கள் எல்லோருடைய நிலைமையும் ஏற்றம் பெற்றதோ இறக்கம் பெற்றதோ சம்பளம் மற்றும் ஆண்டு விடுமுறைகள் உறுதி செய்யப்பட்டதோ இல்லை. சில பேர் மன உடல் ரீதியான துன்புறுத்தல்களையும் சந்திப்பதாக செய்திகள் நாளாந்தம் வந்த வண்ணமே உள்ளன. சவுதி அரேபியா குடும்பத்தை பொறுத்து குடும்பத்தில் ஒருவராகவும் மிகவும் மதிக்கப்படுபவர்களாகவும் சம்பாதிக்கிறவர்களாகவும் உரிய பலன்களை உரிய காலங்களில் பெற்றுக்கொள்பவர்களாகவும் உள்ளனர். சில விஷயங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும். வீட்டு பணியாளர்கள், டிரைவர்கள், சமையல் கலைஞர்கள் போன்றோர் சந்திக்கும் சம்பள பிரச்சினை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் நோக்குடன் குடும்ப வன்முறைகள் குறித்து புகார் தெரிவிக்க ஏதும் தற்போது கொண்டு வரப்பட்டுள்ள புதிய சட்டம் நம்பிக்கை தரும். இப்புதிய சட்டத்தின்படி சவுதிக்குள் புதிதாக வரும் அனைத்து வகை வீட்டு பணியாளர்களுக்கு சம்பளம் மாதாந்தம் வழங்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கியில் வீட்டு பணியாளர்களுக்கு சம்பள கணக்கு துவங்கி அதன் சம்பள அட்டை மிக விரைவாக பெற்றுத்தர வேண்டும் என்று ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு ஆறு மாத கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்று வீட்டு பணியாளர்களுடைய வேலை ஒப்பந்த சரத்துக்களை ஆன்லைன் வழியாக செய்ய வேண்டும். பத்திரத்தை ஆன்லைன் வழியாக செய்து பத்திரத்தை நகலெடுத்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்க வேண்டும். முதலாளிகள் பணியாளர்கள் சந்திக்கும் விதிமுறைகள் குற்றங்களை அறிவிக்க பத்தொன்பது பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்று ஒன்று, அதாவது ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று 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 ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்று என்ற வாடிக்கையாளர் சேவை எண்ணுக்கு நீங்கள் அழைத்து உங்கள் தகவலை பெறுங்கள். ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்று என்ற வாடிக்கையாளர் சேவை மையங்களுக்கு அறிவித்து பணியாளர் சந்திக்கும் விதிமீறல் குற்றங்களை நீங்கள் தெரிவிக்கலாம். அந்த நம்பரை மீண்டும் ஒரு முறை தருகின்றோம், ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்று. இன்று நாங்கள் பார்த்த விடயம் சவுதி அரேபியாவில் வீட்டு பணியாளர்களுக்கு சம்பளத்தை உறுதி செய்ய சம்பள அட்டை வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது தொடர்பான தகவலை தந்திருந்தோம்.